Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் அமிர்தா ஸ்கூலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா எட்டுக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. கிச்சன்லேருந்து அவுட் சைடு இன்னொரு அவுட்லெட் கொடுத்துருக்காங்க பேக் ஏரியாவுக்கு. நெக்ஸ்ட் ஒரு காமன் பாத்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ரெண்டு பெட்ரூமே பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு Portico பார்த்தோம்னா ஒன்பதுக்கு பதினொன்று சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.